அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து நல்ல பெயர் எடுக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது ஒன்றை செய்ய தவறிவிட்டார், செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் விட்டுவிட்டார் என்ற பழிச்சொல் வரலாம். கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எதிர்கொள்ள தயாராக இருங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் ஒரு புதிய செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். தைரியமாக செய்யுங்கள், லாபம் உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் சில புதிய சங்கடங்கள் தோற்றுவிக்கப்படலாம். இதுவரை ஒன்றுமில்லை நேற்று வரை, ஆனால் இன்று முதல் இந்த உறவால் இந்த ஒரு புது சர்ச்சை தோன்றியது என்று வரலாம். சற்று கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு, வீட்டார், நண்பர்கள் இவர்கள் மூலமாக ஒரு பெரிய நன்மையை நீங்கள் இன்று பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான தலையீட்டால் தேவையற்ற ஒரு சிரமத்தை நீங்கள் அடைய வேண்டிய நாள் இந்த நாள். கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். இன்று எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்டு. வழக்கு என்று ஒன்று நடந்து தீர்ப்பு என்ற ஒன்று வருவதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அது வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் தகுதியை நீங்கள் பெற்றிருந்தும் அவர்களால் மறக்கப்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. இதனால் வரவேண்டிய ஒரு பெருமை அடுத்தவருக்கு போகும். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டும் பெருமையும் கிடைக்கும் நாள். ஒரு நல்ல செய்தியை இன்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டியதை விரும்பியதை பெறுகின்ற நாள் இந்த நாள். பல நாள் ஆசை இன்று நிறைவேறலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் காலத்தில் செய்ய முடியவில்லை, காலத்தில் அனுபவிக்க முடியவில்லை. மதிய உணவு கூட மாலை நான்கு மணிக்கு சாப்பிட்டால் எப்படி? பசியெல்லாம் போன பின். இது போன்ற சூழ்நிலை இன்று உங்களுக்கு தோன்றும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. முக்கிய காரணமாய் இருப்பது உங்களது புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனமாக திட்டம் போட்டு ஒரு செயல் செய்து அந்த செயலில் வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சி, யாருக்கும் பயன் தராத ஒரு முயற்சி, இதுதான் இன்றைய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பொருள் மாறாமல் நீங்கள் பேசி அந்த பேச்சால் சில நன்மைகளை வரவழைத்து கொள்ளும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு பேச்சு, பொருந்தாத ஒரு பேச்சு. இந்த பொருந்தாத பேச்சை நீங்கள் பேச இருப்பதால் சற்றே மதிப்பை இழக்கக்கூடும், கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். யாருடைய பாராட்டு கிடைத்தால் உங்களுக்கு நன்மையோ அவர்களுடைய பாராட்டு இன்று உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில செயல்களால், ஒரு சில பேச்சுகளால், அதாவது உங்களது பேச்சு உங்களது செயல், இவைகளால் உங்களுக்கு வரவேண்டிய நன்மை ஓரளவு குறைந்தே வருகின்றதாக காட்டுகிறது. நீங்கள் பேசாமல் இருந்தால், எந்த செயலும் செய்யாமல் இருந்தால் அதிகமாக வந்திருக்கும். நீங்கள் பேச்சு செயல் இந்த இரண்டில் ஏதோ ஒரு குறை காணப்பட்டதால் அளவு குறைகிறது, கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாகும் நாள். தேவையற்ற செலவீனங்கள் அதிகமாகும் நாள், கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செலவு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அந்த செலவு சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று உண்டு. சிலருக்கு உழைப்பை விட ஊதியம் மிக மிக அதிகமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சோதனை காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு காத்து கொண்டு இருக்கின்றீர்கள், பணம் கொண்டு வந்து தருவார் என்று அல்லது நல்லது நடக்கும் என்று. வந்தார், வெறுங்கையை வீசிக்கொண்டு வந்தார். என்ன பலன்? இந்த நாள் இப்படி இருக்கின்ற காரணத்தால் உச்சபட்ச கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கொடி நாட்டும் நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் கிடைக்கக்கூடிய உச்சபட்ச நன்மையை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு பின்னடைவு, உங்களுக்கு அதில் திருப்தி இருக்காது. அதற்காக கிடைக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்கள் மனதிற்கு திருப்தியையும் கொடுக்காது. வேலை விஷயத்தில் இன்று சற்று பின்னடைவு இருக்கின்ற காரணத்தால் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.